ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரத்தில் தானம் இடுவதன் அவசியம் குறித்து 3 பாடல்களில் இதுவரை பார்த்தோம். தற்பொழுது கந்தர் அலங்காரத்தில் 53வது பாடல் குறித்து நாம் சற்று சிந்திப்போம். பாடல்: வேடிச்சி கொங்கை விரும்பும் குமரனை மெய்யன்பினால் பாடிக் கசிந்து உள்ளபோதே கொடாதவர் பாதகத்தால் தேடி புதைத்து திருட்டிற் கொடுத்து திகைத்திளைத்து வாடி கிளேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே. இங்கு வேடிச்சி என்பது குறக்குடியில் அவதரித்த வள்ளியம்மையாரை குறிக்கும். வள்ளியம்மையார் ஞானாம்பிகை. ஞானத்தின் தனி கொடியான அம்பிகைக்கு பரஞானம் அபரஞானம் என்ற இரு தனங்கள் உள. பரஞானம் என்பது அனுபவ ஞானம், அபரஞானம் என்பது கலை ஞானம். இவற்றையே ஞானபண்டித சாமியான முருகப்பெருமான் விரும்புகின்றார். வேடிச்சி கொங்கை விரும்பும் குமரனை, இதை சாதாரண மனிதர்க்கு எடுக்கும் பொருள் போல் எடுத்து நாம் மீளா நரகிற்கு ஆளாகக்கூடாது. மெய்யன்பினால் பாடி கசிந்து என்றால் உண்மையான அன்பினால் பாடி உருக வேண்டும். உள்ள போதே கொடாதவர், பொருள் கையில் உள்ள போதே இல்லாதவர்க்கு கொடுத்து உதவ வேண்டும். அறவழியில் செலவிடும் பணம் நல்ல வழியில் செல்லும். அறவழியில் செலவிடாத பணம் தீய வழியில் செல்லும். மேலும் தீய வழியில் ஈட்டிய பொருள் பாதகத்தால் தேடி புதைத்து திருட்டில் கொடுத்து திகைத்து இழைத்து, அதாவது பழைய காலத்தில் பணத்தை சேமித்து வைக்க போஸ்ட் ஆஃபீஸ், பேங்க் முதலியவை இல்லாததால் பணத்தை மண்ணை தோண்டி ஆழமாக புதைத்து வைக்கும் வழக்கம் இருந்தது. பாடுபட்டு தேடி பணத்தை புதைத்து வைக்கும் கேடுகெட்ட மானிடரே கேளுங்கள், கூடுவிட்டு இவ் ஆவிதான் போனபின் யாரோ அனுபவிப்பார் பாவிகாள் அந்த பணம். அதேபோல் திருவள்ளுவ பெருந்தகையும் ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துறும் என்று கூறியுள்ளார்.
ஊழிற் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழப் புதைத்து வைத்தால் வருமோ நும் அடிப்பிறகே. அப்படி புதைத்த பணத்தை திருட்டில் கொடுத்து அதனை நினைத்து நினைத்து வாடியும் வருந்தியும் கெடுவர். எனவே நாம் பொருளை வைத்திருக்கும் போதே வறியவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். வயதான காலத்தில் நாம் சிரமப்படும் போது நான் அப்படி செய்திருக்கலாம், நான் அப்பொழுதே நான் தானம் செய்திருக்கலாம், செய்யாமல் விட்டுவிட்டேனே என்று எண்ணி வருந்துவதால் எந்த பிரயோஜனமும் இல்லை. எனவே எப்பொழுது நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறீர்களோ அப்பொழுதே நம் பணத்தில் ஒரு 5% 10% ஏழைகளுக்கு ஒதுக்கி அவர்கள் கல்விக்கு உதவலாம், அவர்கள் வயிறார உண்ண உதவலாம், அன்னதானம் பண்ணலாம், மற்றும் பல சேவைகள் செய்யலாம். எனவே எல்லோரும் இதனை சிந்தித்து அருணகிரிநாதர் கூறிய வழிப்படி நாம் நடப்போமாக. நன்றி.